ஹலோ விவோர்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா ஒரு நார்மல் நெக்கு, ஃப்ரண்ட்டில் வந்து ரவுண்ட் நெக்கு, பேக்கில் வந்து முக்கோண நெக்கு. இப்போ ரவுண்ட் நெக்குக்கு நான் வந்து நேர் பீஸ் எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நம்ம ஃப்ளிட்டு கொடுத்து ஃப்ளிட்டு கொடுத்து தைக்கணும். அதாவது அந்த வளைவில் வரும்போது 3 ஃப்ளிட்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே வளைச்சோன்னா நமக்கு வந்து வளைஞ்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நேராக தைச்சிட்டு வர வேண்டியது தான். இதே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தைச்சின்னு வந்துட்டு முக்கோணம் வரும்போது வந்துட்டு அங்கே ஒரு ஃப்ளிட் வைக்கணும். இது வந்துட்டு பஃப் ஸ்லீவு, அதுக்கப்புறமா ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான். ஒரு நெக்கு தைக்கிறது மட்டும் நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லித்தரேன். இதை பாருங்கள், நேர் பீஸ் எடுத்துகிட்டு நான் சைடில் வந்து அந்த பிசுரை மடித்து தைச்சிட்டேன். தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போது நெக்கு தைச்சிட்ருக்கிறேன். இந்த பாருங்கள், நேராக வந்துடுச்சுங்களா? இந்த கார்னர் வந்தோடனே இங்கே ஒரு ஃப்ளிட்டு வைக்கணும். இந்த ஃப்ளிட்டு நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி வச்சா தான் உங்களுக்கு வந்து அந்த ஷேப் வந்து அழகாக கிடைக்கும். இப்படி வச்சுட்டு இப்போது உங்கள் கைடை தூக்கிட்டு ஊசியை நேராக நிறுத்திட்டு அதுக்கப்புறமா திருப்பி தைக்கணும். அங்கே ஒரு கார்னர், இங்கே ஒரு கார்னர். இந்த கார்னராண்ட வந்தோன்னா அதே மாதிரி ஃப்ளிட்டு வைக்கணும். வச்சுட்டு அந்த இடத்துல வந்து ஊசியை நிற்க வைக்கணும். நிற்க வச்சுட்டு திருப்பியும் கைடை தூக்கிட்டு துணியை திருப்பி திருப்பியும் அதே மாதிரி தைக்கணும். இப்போ மூணாவது கர்வ், இந்த மூணாவது கர்வில் இதே மாதிரி ஃப்ளிட்டு வச்சுட்டு அங்கே ஊசி தூக்கி அதே மாதிரி திருப்பி திருப்பி நம்ம தைச்சிட்டு வரணும். அவ்வளோதான். இதுக்கு முக்கியமாக அந்தந்த கார்னருக்கு வந்து நம்ம ஃப்ளிட்டு வைக்கிறோம். நேர் பீஸுன்றதுனால ரவுண்ட் நெக்கில் ஒரு 3 ஃப்ளிட்டு வைக்கிறோம். அப்போ தான் வந்துட்டு அது நமக்கு வந்து வளைச்சி கொடுக்கும். இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான நெக்கு கிடைக்கும். பிகினர்ஸ் எல்லாம் இதை பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. நெக்கு தைக்கிறது ஒரு ப்ளவுஸுக்கு ரொம்ப முக்கியம். நெக்கு கற்றுக்கினா தான் நம்மளுக்கு நல்ல ப்ளவுஸு எல்லோரும் கொடுப்பாங்க. எல்லாம் தைச்சிடலாம், ஆனால் நெக்கு தைக்கிறது கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் எடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். அதை பாருங்கள், அங்கங்கே ஒரு அர்க்காத்தை நம்ம போடணும். அர்க்கா அங்கங்கே சிஸ்ஸரில் அங்கங்கே போடணும். நம்ம போட்டால் தான் வந்துட்டு நம்மளுக்கு வளைவு கிடைக்கும். இந்த மாதிரி அங்கங்கே ஒரு அர்க்காத் போடணும். கார்னர் கார்னரில் போட்டால் தான் வந்துட்டு நம்மளுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக போடணும். போடாத போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வராது. இந்த வளைவுலேயும் நல்லா ஒரு அர்க்காத்து போட்டுக்கணும். இப்படி பிடிச்சி இப்படி போட்டுருங்க. அவ்வளோதான். இப்படி முடிஞ்சிட்ட பிறகு அங்கங்கே அர்க்காத்து போட்ட பிறகு இப்போ திருப்பியும் மேலே படிமான தையல் போடணும். இப்படி நல்லா துணியை வச்சு திருப்பிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நெக்கு மேலே வச்சுட்டு நம்ம பீஸ் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அது வந்துட்டு கீழ்ப்பக்கம் போயிட்டு நம்ம மேலே படிமான தையல் போடணும். போட்டுட்டா அப்படியே வந்து நெக்கு வந்து அழகாக பதிஞ்சிடும். இதுதான் வந்துட்டு நெக்கு தைக்கிற முறை. இது வந்து நார்மல் தான். நார்மலில் ரவுண்ட் நெக்கில் பேக்கு முக்கோண நெக்கு, ஃப்ரண்ட்டு ரவுண்ட் நெக்கு. பேசிக்கு தெரியாதவங்க இதை பார்த்துட்டு கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டிசைன் நெக்கெல்லாம் எப்படி எப்படி தைக்கணுன்றதை நான் அடுத்தடுத்த கிளாஸில் நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பிகினர்ஸுக்கு தான் நான் சொல்கிறேன். டிசைன் நெக்கு பாருங்கள், புதுசாக அவங்க கற்றுக்கிறதுனால அதையும் நான் போடுறேன். அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த எட்ஜில் வந்தோடனே அதே மாதிரி கைடை தூக்கிட்டு திருப்பி அதே மாதிரி தையல் போடணும். அந்தந்த கார்னரில் வந்துட்டு நிறுத்திட்டு தான் நம்ம திருப்பணும். அப்படியே திருப்பினோன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ப்பு கிடைக்காது. ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம முக்கோண நெக்கு எடுத்ததுக்கு அந்த ஷார்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபினிஷிங் கிடைக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது முடித்த உடனே காட்டுறேன் நான், பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்க, நெக்கு தைச்சி முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட்டு வந்து ரவுண்ட் நெக்கு, பேக் வந்து முக்கோண நெக்கு. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எம்மிங் பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. படிமான தையல் மேலே போட்டோன்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷேப்பு அழகாக உக்காந்துரும். இதை பாருங்கள், உள்பக்கம் வந்துட்டு நம்ம எம்மிங் பண்ணணும். எம்மிங் பண்ணிட்டோன்னா இன்னும் நம்மளுக்கு அழகாகிடும். அவ்வளோதாங்க. Thank you.